கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பொங்கலூர் பாஸ்டர் டேனியல் பாஸ்டர் அடிமைக்கு தேவன் கொடுத்த பாடல்களை இந்த ஒளிநாடாவிலே வெளியிட்டு அநேகரிடத்தில் தேவனுடைய வார்த்தைகள் வந்து இது வந்து இன்னும் சபைகளுக்குள்ளாக இது பாடல் இடம்பெறாத பாடல் இருக்கிறபடியால் இது வெளியிலே தேவனாகிய கர்த்தர் விடும்படி தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அடிமை கொடுத்த பாடலை அவரே கொடுத்து அவரே இசை அமைத்து அவரே பாடல்களுக்கு வரிகளை கொடுத்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவர் நமக்கு கொடுத்த பாடல்களை வந்து பாடும்படி தேவன் கொடுத்த அனுகிரகத்தினாலே இப்போது நாங்கள் பாடுகிறோம். எங்களுடைய பெயர் டேனியல். எங்களுடைய முகவரி காட்டூர் வழி, பொங்கலூர், திருப்பூர் மாவட்டம், பல்லடம் தாலுக்கா. செல் நம்பர் 9942138841. கர்த்தராகிய தேவன் தாமே பாடலாக இருப்பாராக. ஆமென். ஒளியாக எனக்குள்ளே வந்தவரே, ஜோதியாக இருக்கின்றீரே. ஒளியாக எனக்குள்ளே வந்தவரே, ஜோதியாக இருக்கின்றீரே. உலகத்தின் ஜோதி எல்லாம் ஒரு நாள் அணைந்திடும். உலகத்தின் ஜோதி எல்லாம் ஒரு நாள் அணைந்திடும். அணையாத ஜோதி என் இயேசு நீரே, அணையாத ஜோதி என் இயேசு நீரே. எனக்குள் என்றும் இருப்பவர், உனக்குள் என்றும் இருப்பவர். ஒளியாக எனக்குள்ளே வந்தவரே, ஜோதியாக இருக்கின்றீரே. பாவத்தில் வாழும்போது பயத்தில் வாழ்ந்தேனே. பாவத்தில் வாழும்போது பயத்தில் வாழ்ந்தேனே. பரிசுத்தமின்றி நோய்களோடலைந்தேன், பரிசுத்தமின்றி பேய்களோடலைந்தேன். பரிசுத்தமாக்கின என் நேசரே, பரிசுத்தமாக்கின என் நேசரே. ஒளியாக எனக்குள்ளே வந்தவரே, ஜோதியாக இருக்கின்றீரே. எத்தனை தெய்வங்களை நம்பிய மாந்தவன், எத்தனை தெய்வங்களை நம்பியே மாந்தவன், அத்தனையும் என்னை கைவிட்ட நேரத்தில், அத்தனையும் என்னை கைவிட்ட நேரத்தில் ஆதரவாகவே வந்தவரே, அன்பினால் அணைத்து கொண்டவரே, ஒளியாக எனக்குள்ளே வந்தவரே, ஜோதியாக இருக்கின்றீரே. மரணத்தின் நேரத்திலே மாறாத நேசரே, மரணத்தின் நேரத்திலே மாறாத நேசரே, மரணத்தின் அதிகாரி சாத்தானை அழித்து, மரணத்தின் அதிகாரி சாத்தானை அழித்து ஜீவன் கொடுத்த என் நேசரே, ஜீவன் கொடுத்த என் நேசரே, ஒளியாக எனக்குள்ள வந்தவரே, ஜோதியாக இருக்கின்றீரே. கர்த்தர் எனக்கு கொடுக்கும்போது நான் வந்து ஒரு இடத்துல ஊழியத்தை முடித்து நான் வந்து கொண்டிருக்கிற போது ஒரு பெரிய பில்டிங்கு, ஆனால் அந்த கார்த்திகை மாதம் என்று சொல்லப்படுகிற அந்த மாதங்களுக்குள்ளாக வந்து அநேக இடங்களுக்குள்ளாக விளக்கு ஏற்றி எரிந்து கொண்டிருக்கிற போது நான் அதை தேவனிடத்தில் கேட்டேன், ஆண்டவரே, சில விளக்குகள் அணைந்திருக்கிறது, சில விளக்குகள் வந்து எரிந்து கொண்டிருக்கிறது, இதை வந்து அநேகர் வந்து ஜோதி என்று சொல்லி நம்பியிருக்கிறாங்களே, ஆண்டவரே உம்முடைய ஜோதி எப்படி, இந்த ஜோதி எப்படின்னு கேட்கும்போது தேவனாய் கர்த்தர் என்னோடு பேசினார். எப்படி என்றால், இந்த ஜோதி வந்து அணைந்துவிடும், ஆனாலும் என்னுடைய ஜோதி வந்து நீரினாலும் அணையாது, காற்றினாலும் அணையாது என்று சொன்னார். அப்படி வந்து அந்த ஜோதி குறித்து நான் அப்படியே தியானித்து கொண்டு வருகிற போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பாடலை கொடுத்தார். அப்போது நான் ஆண்டவர் கேட்டேன், ஆண்டவரே, பாடலை நீங்கள் கொடுக்குறீங்க சரி, ஆனாலும் அதற்கு வரிகளும் அதற்கு வந்து இசையும் அதற்கு ஏற்ற ஒரு தேவனுடைய மகிமையும் அதற்குள்ளாக விளங்க வேண்டும் என்று சொல்லி நான் தேவனத்தை கேட்டு ஜெபித்த போது இந்த பாடலை தேவனாகிய கர்த்தர் கொடுத்தார். இந்த பாடல் வந்து அநேகர் மத்தியில் இந்த பாடல் வந்து ஒரு பெரிய ஒரு தேவனுடைய நாம மகிமைக்கென்று இது அநேகருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் அநேக இடங்களுக்குள்ளாக வந்து இந்த பாடல் வந்து துணிக்க வேண்டும் என்று சொல்லி அடிமை விரும்புகிறேன். கர்த்தராகிய தேவன் தான் இந்த பாடலை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.